என்னது, Kamuthi solar power plant இருந்தும் ராமநாதபுரம் மாவட்டம் வந்து சோலார் உற்பத்தியில டாப் 5 ரேங்க்ல இல்லையா? அப்போ டாப் 5ல எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். அஞ்சாவது இடத்துல வந்து சேலம் மாவட்டம் இருக்கு. இதோட கெப்பாசிட்டி வந்து 7885 மெகாவாட்டு, ஓவரால் வந்து 6.1%. நாலாவது இடத்துல கோயம்புத்தூர் மாவட்டம் தான் இருக்கு. இதோட கெப்பாசிட்டி வந்து 7997 மெகாவாட்டு, ஓவரால் வந்து 6.2%. மூணாவது இடத்துல திருவள்ளூர் மாவட்டம் தான் இருக்கு. இதோட கெப்பாசிட்டி என்னன்னா 8579 மெகாவாட்டு, ஓவரால் வந்து 6.6%. ரெண்டாவது இடத்துல காஞ்சிபுரம் மாவட்டம் தான் இருக்கு. இதோட கெப்பாசிட்டி என்னன்னா 9845 மெகாவாட்டு, ஓவரால் வந்து 7.6%. மொதல் இடத்துல வந்து திருப்பூர் மாவட்டம் 10,626 மெகாவாட்டு, 8.2% ப்ரொடியூஸ் பண்ணி தமிழ்நாட்டிலே நம்பர் 1 மாவட்டமா திருப்பூர் மாவட்டம் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.